வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, துலாம் ராசிக்கு வந்து அமரக்கூடிய செவ்வாய் கிரகமாக இருக்கக்கூடிய அந்த நிலையும், அதிசார நிலையில் குருவினுடைய மாற்றம் கடகத்திற்கு வந்து உச்ச நிலையில் எக்ஸால்டட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நிலையும், இந்த இரண்டும் இணைந்து கொடுக்கக்கூடிய பலன்களை சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவாக தொடர்ச்சியாக ஒரு ஒரு ராசிகளுக்கும் பார்த்து கொண்டு வரும் அந்த அடிப்படையில் இன்று நம்ம சிம்மத்திற்கு வந்துவிட்டோம். சிம்ம ராசியை பொறுத்தவரை செவ்வாயுடைய அமர்வு கடந்த போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடாகிய குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடிய வீட்டில் இருந்தார். ஒரிஜினலி பார்த்தால் சிம்மத்திற்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டில் அமர்ந்து ஒரு குடும்ப வாழ்வில் பெரிய தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார். தேவையில்லாத மன அழுத்தத்தினால் குடும்பத்தில் ஏதாவது ஆர்குமெண்ட்ஸ், எப்பவும் ஒரு சலசலப்பு, இது போன்ற நிலையை கொடுத்திருக்கலாம். அது குடும்பமே பிரியக்கூடிய அளவிற்கு சிலருக்கு தசாபுத்திகளால், தசாபுத்தி சரியில்லாத சிலருக்கு ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு த்ரெட்டு போன்ற ஒரு நிலையை கொடுத்து கொண்டிருந்திருக்கும். இப்போ அந்த இரண்டாம் வீட்டிலிருந்து செவ்வாய் மூன்றாம் வீட்டிற்கு மாறுகிறார். இவங்களுக்கு 4 கூடிய செவ்வாய் மூன்றில் வந்து அமரப்போகிறார். அவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீடு, பாகிய வீடு, பாதக வீடு, அந்த மேஷம், அந்த வீட்டையே பார்க்க போகிறார். இந்த ஒரு பலனை பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய சூக்ஷ்மத்தை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். தொடர்ந்து வாட்ச் பண்ணக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் கூட எளிதாக ஜோசியத்தை புரிந்து கொள்ளலாம். யாராவது ஒருத்தரோட ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதியான நான்காம் அதிபதி செவ்வாய் தன் வீட்டிற்கு பின்னால் மறைகிறார். கொஞ்ச நாள் அவர் அந்த பொசிஷன்ல இருப்பார். அதற்கு பிறகு குரு அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு மாறி அதுவும் உங்களுக்கு விரயஸ்தானமாக மாறி விடுவார். அவர் மறுபடியும் அவர் நான்காம் வீட்டை பார்ப்பார். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் சில அக்கறையை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் எள்ளளவும் மறக்கக்கூடாது. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் எது இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவத்தை சரிபார்த்து ஒரு டாக்டர் ஒப்பீனியன் வாங்கி கொள்வது உங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான நிலையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஃபான ஒரு அமைப்பை கொடுக்கும். மேஷத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் நேர் ஏழாம் பார்வையாக மேஷத்தை பார்ப்பது, அது ஒன்பதாம் வீடு, அதிர்ஷ்டஸ்தானம். இது மாணவ மாணவிகளை பொறுத்தவரை 5க்கு 5 படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடிய லாங் டிராவல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பிலும் அந்த ஒன்பதாம் வீடு வரும். ஒரு மாணவருக்கு அவங்களுக்கு படிப்பிற்காக ஒரு நல்ல பிரயாணங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். PhD வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ஏற்றமான ஒரு நிலையாக இது இருக்கும். அதே சமயம் அது பாதக வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு 40 கடந்து சில அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி செய்யக்கூடிய சில ஸ்டாக் மார்க்கெட் போன்ற ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் ரொம்ப பெரிதாக ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இது தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்துவிடும். இது ஓவர் தைரியம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் 3ஆம் வீட்டில் அமர்ந்த செவ்வாயாக இருந்து அந்த பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் அது ஒரு தேவையில்லாத அதிக ஊக்கத்தையும் அதிக தைரியத்தையும் ஒரு பேராசையான விஷயத்தை நோக்கிய ஒரு எய்ம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பேராசை தரக்கூடிய எந்த விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது, நேர்மையான விஷயங்களை மட்டும், ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் செய்வது நல்ல நிலை. இப்படி சுற்றி சுற்றி பார்க்கும் பொழுது ரொம்ப ரேராகத்தான் இந்த அதிர்ஷ்டத்தினால் ஏற்படக்கூடிய பலன்கள் ஒரு 100இல் ஒருவருக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு லட்சத்தில் ஒருவருக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஈவன் ராகு திசை நடப்பவர்களுக்கு கூட பேராசைப்படுவது ஒரு பெரிய பேக்ஃபயர் ஆகக்கூடிய நிலை போலவே எனக்கு தெரிந்த சின்ன ஒரு வட்டத்தில் ஜோதிட ஆராய்ச்சியில் அது அப்படிதான் ஒரு அமைகிறது. முதலில் பெரிய பேராசையான விஷயங்களை நடத்தி கொடுத்தால் ராகு பின்னால் 3 தசாபுத்திகளில் பயங்கரமாக பிரச்சனைகளை கொடுத்து விடுகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பேராசைப்படாமல் இருப்பதற்கு பழகுவது வாழ்நாள் முழுவதும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் முக்கியமாக செவ்வாயுடைய 7ஆம் பார்வை மேஷத்தை பார்ப்பது இந்த சிம்ம ராசி லக்ன நண்பர்களுக்கு வரக்கூடிய பலன்கள். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல நிலை. மேல் படிப்பிற்கு முயற்சி செய்யலாம். உங்களோட தந்தைக்காக ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். ஒரு சர்வீஸ் மாதிரியான பிறருக்கு உதவக்கூடிய விஷயங்களாக எது இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் பேராசைப்படாமல் இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். செவ்வாய் கிரகம் 7ஆம் பார்வையால் மேஷத்தை பார்த்துட்டு 8ஆம் பார்வையாக, செவ்வாய்க்கு 8ஆம் பார்வை என்று ஸ்பெஷல் பார்வை இருக்கிறது. அந்த 8ஆம் பார்வையால் ரிஷபத்தையும் பார்க்க போகிறார். இந்த ரிஷப ராசி உங்களுடைய 10ஆம் வீடு. ஸோ கண்டிப்பாக தொழில் தொடர்பான சில விஷயங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நிலை உங்களுக்கு ஏற்படும். கடகத்திற்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் போல சிம்மத்திற்கும் ராஜயோகாதிபதி செவ்வாய் தான். இவர்களுக்கு 4 என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திர வீட்டிற்கும் 9 என்று சொல்லக்கூடிய ஒரு திரிகோண வீட்டிற்கும் அதிபதியாக வருவதனால் இவர் அற்புதமான ராஜயோகா பிளானட். இவர் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து நேர்மறையாக தொழிலுக்கான நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸ், நல்ல ஒரு வளர்ச்சி, உங்கள் லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பார்னு சொல்லலாம். ஸோ 7, 8 பார்வைகள் தாண்டி 4ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் வீடாகிய மகரத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கிறார். பணி ரீதியிலான விஷயங்களுக்கு பிரமாதமான மாற்றங்கள், வளர்ச்சிகள் சிம்மத்திற்கும் இருக்கிறது. பணிக்கான ஒரு பெரிய லாபம், பணி தொடர்பான விஷயங்களால் ஏற்றம், தொழிலுக்காக கடன்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இந்த சுயதொழில் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இதுவும் அற்புதமாக நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நல்ல காலகட்டம். ஸோ செவ்வாயினால் நிறைய நன்மைகள் இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கும் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்வது ஒரு மகிழ்ச்சியான நிலையாகவே நான் உணர்கிறேன். இன்பிட்வீன் பார்த்தீங்கன்னா குரு கிரகமும் அதிசாரமாக கடக ராசிக்கு வந்து அமரக்கூடியது. உங்களுக்கு அது ஒரு தொல்லை அப்படின்னே நான் நினைக்கிறேன்.
எப்பொழுதுமே ஒரு சுபகிரகம், அதுவும் குரு கிரகம் சொல்லக்கூடியவர் தனத்திற்கும் குழந்தைகளுக்கும் காரகா பிளானட் மறைவது கண்டிப்பாக ஏதோ ஒரு தேவையில்லாத விரயம், அந்த காரக வகையில் குழந்தைகளோடு ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள், அது எட்டுக்குடையவர் அப்படிங்கிறதுனால சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் பெரிய அளவிற்கு பயமுறுத்தக்கூடிய நிலை போலெல்லாம் முதலில் வரும். வந்தால் உடனே அது அப்படியே எக்ஸ்ட்ரீமாக நடந்துருமா அப்படின்னா அது நடக்காது. தசாபுத்தி இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும்னு நம்ம சொல்லிக்கொண்டே வருகிறோம். குரு கிரகம் 11இலிருந்து 12ஆம் வீடாகிய கடகத்திற்கு அதிசாரமாக மாறி அங்கு உச்சம் வேறு அடைய போகிறார். கண்டிப்பாக உங்க குழந்தைகளோடு நீங்க வாக்குவாதம் சுத்தமாக தவிர்க்க வேண்டும். கடந்த பல நாட்களாகவே சிம்மத்திற்கு குழந்தைகளோடு ஒரு போராட்டமான நிலையாக இருப்பது, இந்த ஒரு குருவினுடைய மாற்றத்தினால் நீங்க இன்னும் கூட 10 அடி நகர்ந்து இருந்து ரொம்ப சௌக்கியமாக இருக்கீங்களா அந்த அளவிற்கு. நம்ம குழந்தைகள் தான், நம்ம வளர்த்த குழந்தைங்க தான், ஆனாலும் அவங்க வளர்ந்த பிறகு அவங்க ஒரு தனி இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத நீங்க உணரக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இதை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். அவங்களுடைய ஸ்தானத்திற்குரிய கிரகம் 8இல் போய் உச்சமடைவதனால் ஒரு பெரிய சிக்கலான ஒரு டாஸ்க் அவங்களுக்கு இப்பொழுது போய்கொண்டிருக்கலாம். நீங்க இந்த டைம்ல அவங்களோட ஏதாவது நெருக்கமாக போனீங்கன்னா உங்க மேல அவங்க சல்லுன்னு விழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ இது வந்து குருவினுடைய அதிசாரத்திற்குரிய ஒரு ஜென்ரலாக எனக்கு தோன்றக்கூடிய பலன்கள். இந்த குரு கிரகம் அதிசாரமாக வந்த பிறகு உள்ள பார்வை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதிசாரத்திற்கு முன்னால் அவர் செவ்வாயே பார்ப்பார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்படி ஒரு பதிவை நம்ம இந்த அளவுக்கு ஒரு லாங்கான பதிவாக, ரொம்ப லெங்க்தியான பதிவாக கொடுத்தால் ரொம்ப நேர பற்றாக்குறை வந்து விடும். அப்படிங்கிறதுனால அவர் கடகத்திற்கு மாறிய பிறகு பார்க்கக்கூடிய பலன்கள் விருச்சிக ராசி, மகர ராசி, குருவினுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசி. இதில் விருச்சிக ராசி உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு சில மருத்துவத்தினால் ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்த ஒரு விஷயம் டக்குன்னு ஒரு நல்ல ஒரு மருத்துவர் கிடைத்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெமடி கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களாகவே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். 6 என்று சொல்லக்கூடியது அந்த நோய் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்ஸ், இதெல்லாம் மருத்துவ விரயங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்பாக கொடுக்கலாம். 8 என்று சொல்லக்கூடியது 4, 6, 8 பார்த்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டலைசேஷன், அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொண்டு ஒரு நிம்மதியாக வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் அவங்கவுங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பாவக அடிப்படையில் கோச்சார நிலையில் ஒரு ஜோதிடத்தின் வழியாக சொல்லும் பொழுது ரொம்ப மேலோட்டமாக மட்டுமே நம்ம சொல்ல முடியும். ஸோ எல்லா வியாதிகளையும் நீங்கள் ரொம்ப ஒரு லைட்டாக எடுத்துக்கொள்ளாமல் உங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டாலே ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் இந்த டைம்ல உங்களுக்கு மருத்துவம் தேவைப்படக்கூடிய சில ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வியாதிகள் வரலாம். இது ஒரு முக்கியமான பலன். சுப விரயங்களாக சில விஷயங்கள் செய்து கொள்வதற்கு கூட ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கிறது. விரயஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பது மருத்துவ விரயங்கள் மட்டும் இல்லாமல் அற்புதமான விரயங்கள் செய்து நல்ல ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி போன்ற நல்ல நிலை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் கூட இருக்கலாம். முக்கியமாக இது பூர்வீகத்தில் கூட சிலர் வாங்கி கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இது இருக்கலாம். இந்த செவ்வாயுடைய 9ஆம் வீட்டு பார்வை உங்களுடைய பூர்வீகத்தை ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டை கொடுப்பது இது ஒரு நல்ல பலன்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொசீட் பண்ணக்கூடிய விஷயம் தடையில்லாமல் நகர்ந்து கொண்டே சென்றாலே அதில் எந்தவித தொல்லையும் இல்லை. இது யூனிவர்ஸ் உங்களுக்கு பிளஸ் பண்ணியிருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். திரும்ப திரும்ப ஒரு விஷயம் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இங்கே ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். ஸோ இதுதான் ஜென்ரலாக நம்ம பண்ணக்கூடிய விஷயம் ரைட்டாக தப்பா அப்படின்னு நம்மளே ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன டெக்னிக். ஆன் the whole செவ்வாயும் குருவும் இணைந்து பார்க்கக்கூடிய மகரம் உங்களுடைய 6ஆம் வீடு. கண்டிப்பாக இது ஒரு 2 கேட்டகரி பலன்களை கொடுக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு, கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்பவர்களுக்கு, பெரிய பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் கணவன் மனைவியாக இருப்பவங்களை பிரிப்பதற்குடைய இந்த பாவகம் 6ஆம் பாவகம் ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகளை கொடுப்பதற்கு இந்த 6ஆம் பாவகம் வேலை செய்யும். இந்த வீடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்வதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை அதிகம் பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்வில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது ஒரு நல்ல பலன். ஏனென்றால் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்க்கிறார் மகரத்தை. இந்த செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. உங்களுடைய 5க்கு 5 ஓவர் கான்ஃபிடென்ஸினால், ஒரு அலட்சிய மனோபாவத்தினால், உங்களுடைய ஓவர் தைரியத்தினால் நீங்கள் இந்த 6ஆம் பாவத்தை நீங்கள் தூண்டி விடக்கூடிய ஒரு ப்ரமோட் பண்ணக்கூடிய நிலை, அந்த திருமண வாழ்வை பிரேக் பண்ணக்கூடியது உங்களுடைய செயல்பாடாக இருக்கலாம் சிம்மத்திற்கே. குரு என்று சொல்லக்கூடியவர் 5 குடையவராக இருந்தாலும் அவரே 8 குடையவர் அப்படிங்கிறதுனால கார்மிக்கான உங்களுடைய பாஸ்ட் கர்மானால நீங்கள் உங்களுடைய ஒரு தேவையில்லா இந்த வாழ்க்கை தேவையில்லை, வேற ஒரு லைஃப் நமக்கு பெட்டராக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையால் இந்த திருமண வாழ்வை 6ஆம் வீடுயை அதிகமாக என்கரேஜ் பண்ணி ப்ரமோட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுவதனால் இந்த 7ஆம் வீடு சிறிது தொல்லை அடைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த ஓவராலாக என்னால் சொல்ல முடிந்தது இந்த 11 நிமிடம் வரை பார்க்கும் பொழுது. சிம்ம ராசிக்கு மீண்டும் இதை ரீகேப்பாக சொல்வதற்கு கூட எனக்கு நினைவில்லை. நீங்கள் கொஞ்சம் கவனமாக சொல்லக்கூடிய பலன்கள் தகுந்தாற் போல நீங்கள் அனுசரித்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் உங்களுக்கு ரொம்ப குழப்பங்கள் இருந்ததுன்னா உங்களுடைய சுயஜாதகம் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே. இந்த மாதிரிலாம் ஏதோ சொல்கிறாங்களே, நிறைய யூடியூபர்ஸ் பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சிலருக்கு ஓரளவிற்கு புரியும், சிலருக்கு புரிந்தாலும் ஒரு குழப்பத்தை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட நீங்கள் பார்த்து கொண்டால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக அவங்க புரிய வைப்பாங்க. கண்டிப்பாக அதில் சந்தேகமே இல்லை. ஸோ இதுதான் சிம்ம ராசிக்கு நான் சொல்ல நினைத்த பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.